ஒரு டாக்டர்கிட்ட இதயத்துல கோளாறுன்னு காமிக்கிறதுக்கு அழைச்சிட்டு போறாங்க. இந்தியாவிலே பெரிய மருத்துவமனை அது. அந்த டாக்டர் கீழே 100 பேர் வேலை பார்க்குறாங்க. அப்பாயின்மெண்ட் வாங்குறதுன்னா 6 மாசம் ஆகும். இது கதை இல்லை, நிஜம். அப்படி அழைச்சிட்டு போகும்போது சின்ன குழந்தைங்கிறதுனால உடனே அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்றாங்க. அந்த டாக்டர் டெஸ்ட் பண்றாரு. குழந்தை 3 மாசம்தான் உயிரோட இருக்கும் அப்படின்னு அம்மா அப்பாவை கூப்பிட்டு சொல்றாரு. அம்மா அப்பாலாம் கதறுகிறார்கள், பதறுகிறார்கள், எல்லாரும் அழுகுறாங்க. வேற வழியே இல்லையான்னு அந்த அம்மா கேட்குறாங்க. ஆப்ரேட் பண்ணலாம், 30% தான் குழந்தை பிழைக்கும், 70% குழந்தை இறக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. ஆப்ரேஷன் பண்ணலாமா வேண்டாமான்னு நீங்க முடிவு பண்ணிங்க. வேற வழி இல்லை, ஆப்ரேஷனுக்கு ஒத்துக்கிறாங்க. ஒரு வாரம் கழிச்சு ஆப்ரேஷன் ஃபிக்ஸ் பண்ணிடுறாரு. தினம் தினம் அந்த டாக்டர் வந்து அந்த ஆப்ரேஷன் கொடுத்து ஒரு வாரம் அட்மிஷன் போட்டு அந்த ரூம் வழியா ரவுண்ட்ஸ் போகும்போது அந்த ஏழை தாய் அந்த குழந்தையிடம், நீ நிச்சயமா பொழைச்சுக்குவ, 10% இருந்தா கூட நீ பொழைச்சுக்குவ, நம்ம வணங்குற தெய்வம் உன்னை கைவிடாத, இப்படி நம்பிக்கையை சொல்றதை பார்த்துக்கிட்டே போறாரு. இவரெல்லாம் ஆப்ரேஷன் பண்ண போறவர், ஒரு நாளைக்கு 10 இதயத்தை அறுக்கிறவர் அவரு. என்னடா கொஞ்சம் தான் வாய்ப்பு இருக்கு, இந்த அம்மா இவ்வளவு நம்பிக்கையை சொல்லுதேன்னு பார்த்துக்கிட்டே போறாரு. ஆப்ரேஷன் பண்ற நாள் அன்னைக்கு டேபிள்ல கொண்டு வந்து அந்த பொண்ணை படுக்க வச்சு முகத்தெல்லாம் கட்டிக்கிட்டு கிரீன் கோட் போட்டுக்கிட்டு 10 டாக்டர் புடை சொல்ல பெரிய டாக்டர் இதயத்தை அறுக்கிறதுக்கு வந்துட்டார். வந்த உடனே அந்த பிள்ளைய ஒரு தட்டு தட்டி கொடுத்து, நீ பயப்படாதம்மா, உன்னை நான் எப்படியும் காப்பாத்திடுவேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கைக்காக சொல்றாரு. அந்த பொண்ணு சொல்லுது, டாக்டர் நான் ஒன்றும் பயப்படல, ஆனா எனக்கு ஒரு சந்தேகம், அதுக்கு நீங்க பதில் சொன்னாதான் நான் ஆப்ரேஷனுக்கு ஒத்துக்குவேங்குது. என்னம்மா சந்தேகம்னு கேட்கிறாரு. இதயத்தை ஓப்பன் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்களே, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரினா இதயத்தையே பொளந்து ஓப்பன் பண்ணுவீங்களா அறுப்பீங்களான்னு கேட்குது. பயப்படாதம்மா, வலிக்காம செய்யறேன்னு சொல்றாரு. அப்ப அந்த பொண்ணு சொல்லுது, எனக்கு வலிக்கும்லாம் நான் ஒன்றும் பயப்படல, எங்க அம்மா என்னுடைய இதயத்துல கடவுள் இருக்காருன்னு சொன்னாங்க, இதயத்தை அறுக்கும் போது கடவுளுக்கு காயம் பற்றாம பாத்துக்குங்க, நான் கடவுளை பார்த்ததில்ல, முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் நல்லா ஆயிடுவேன், கடவுள் எப்படி இருந்தாருன்னு கேட்பேன், நீ சொல்லணும்டாங்க. மிரண்டு போறாரு டாக்டர். என்னடா அந்த பிள்ளை இவ்வளவு நம்புது என்ன? ஆபரேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 5.5 மணி நேரம் ஆபரேஷன் பண்ணணும். 50வது நிமிடத்திலே இதயத்திற்கு வருகின்ற இரத்த குழாய்கள் அத்துணையும் அடைபட்டு இதய துடிப்பு நின்று விடுகிறது. குழந்தை இறந்து போச்சு அப்படின்னு முடிவு பண்றாரு டாக்டர். தன்னுடைய படிப்பு, தன்னுடைய முயற்சி எல்லாத்தையும் பண்ணி பார்த்தாச்சு, ஆனா குழந்தை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தையினுடைய பாடியை க்ளோஸ் பண்ணி அவங்க அம்மா அப்பாட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது அவர் நினைக்கிறாரு, நம்ம படிச்ச படிப்பு தான் காப்பாத்தல, அந்த ஏழை தாய் இப்படி வந்து ஒரு நம்பிக்கை விதைகளை அந்த பெண்ணினுடைய மனதிலே விதைத்தாலே அதை முழுசா நம்பி அந்த பொண்ணு நான் பொழைச்சுக்குவேன்னு சொன்னுச்சே, அதுக்காக கூட பொழைக்கலையே அப்படின்ட்டு கண்ணை தொடச்சிக்கிட்டு கண்ணாடியை கழட்டிட்டு ஒரு அடி எடுத்து வைக்கிறார். பக்கத்துல இருக்கிற லேடி டாக்டர் ஒரு தட்டு தட்டி, டாக்டர் இதயத்துக்கு ரத்தம் வருது, blood is coming to the heart அப்படிங்குது. உடனே எல்லா மிஷின் நின்று போன மிஷின்லாம் ஆப்ரேட் பண்றாங்க.
5.5 மணி நேரம் ஆப்ரேஷன் நடக்குது. குழந்தை பிழைச்சிக்குது. பிழைச்ச உடனே எல்லாரையும் கூப்பிடுறாரு டாக்டர், மற்ற டாக்டர்லாம், இது மாதிரி யாராவது பார்த்துருக்கீங்களாடா இது வரைக்கும்? ஒரு நிமிஷம் இதே நின்று போய் திரும்ப துடிச்சதுங்கிறாரு. இல்லைங்கிறாங்க. சரி, நான் இப்போ அந்த குழந்தைய பார்க்க போகிறேன், ஒரு வாரம் ஆச்சு, தையெல்லாம் பிரிச்சாச்சு, அந்த குழந்தை கடவுள் எப்படி இருக்குன்னு கேட்குமே, நான் என்னடா சொல்றதுன்னு கேட்குறாரு. ஆளுக்கு ஒரு பதில் சொல்கிறாங்க எல்லா டாக்டரும். இவர் ஒரு முடிவோட போறாரு. அங்கே போனோடனே அந்த குழந்தை எந்திரிச்சு ஓடியாந்து இவர் காலை கட்டி பிடிச்சிக்கிட்டு, நான் பொழைச்சிருவேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது மாதிரியே பொழைச்சிட்டேன். நீங்கள் பார்த்தீங்களா குழந்தைய, நான் பொழைச்சதெல்லாம் எப்படி ஆப்ரேட் பண்ணீங்கன்னு உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியாது. ஆனால் நான் பொழைச்சிட்டேன் பார்த்தீங்களா. ஒரே ஒரு கேள்விதான் உங்கள்கிட்ட, கடவுள் எப்படி இருந்தார் அப்படின்னு கேட்குது. இது கேட்கும்னு நினச்சி தானே அவர் போனார். கடவுள் இப்படித்தான் இருந்தார் என்று கையை பின்னால் காண்பித்து விட்டு டாக்டர் நகர்ந்து கொண்டார். அந்த இடத்திலே அந்த பெண்ணினுடைய ஏழை தாய் நின்று கொண்டிருந்தாள். 3 மாசத்துக்கு முன்னாடி ஜப்பான் நாட்டுக்கு போயிருந்தேங்க. அங்க பிள்ளைங்களுக்கு பாடமா வச்சிருக்கிறாங்க. அது என்னன்னு கேட்டு டிரான்ஸ்லேட் பண்ண சொல்லி படித்தேன். வியந்து போனேன். 50 ஆண்டுகளுக்கு முன்னால் இராணுவ ஆட்சியிலே ஜப்பான் இருக்கும்போது இராணுவ வீரர்கள் ஓடி வந்து யாரெல்லாம் பார்க்குறானோ எல்லாத்தையும் வெட்டிட்டு கொள்ளையடிச்சிட்டு போயிடுவான். அது மாதிரி ஒரு தாய் 2 குழந்தைகளுக்கு சோறூட்டி கொண்டு உட்கார்ந்திருக்கின்றால் வாசலிலே. இராணுவம் வருதுன்னு எல்லாரும் ஓடுறாங்க மறைவிடத்தை நோக்கி. இந்த தாயை 2 குழந்தையும் இடுப்புல வச்சுட்டு ஓடுறான். அப்படி ஓடும்போது பக்கத்துல குளம்படி சத்தம் கேட்கறது, குதிரை பின்னாடி வந்துடுச்சு, 3 பேரும் செத்து போயிடுவோம்னு நினைக்கிறான். ஒரு நிமிஷம் நின்று 2 குழந்தையினுடைய முகத்தையும் பார்த்துட்டு ஒரு குழந்தைய மட்டும் இறக்கி விட்டுட்டு ஒரு குழந்தையோட ஓடுறான், மறைவிடத்துக்கு போயிடுறான். போய் அங்கேருந்து திரும்பி பார்க்கிறா, இறக்கி விடப்பட்ட குழந்தையினுடைய தலை இராணுவ வீரனுடைய கத்தியினால் துண்டாக்கப்படுவதை பார்த்து கதறி கதறி அழுகிறான். இராணுவர்கள் கொள்ளையடிச்சிட்டு போயிடுறாங்க. திரும்பி வந்தாருங்க எல்லாரும் மறைவிடத்துல இருந்து. ஒரு பெரியவர் வந்து அந்த அம்மாவை கூப்பிட்டு, ஒரு தாய்க்கு 2 குழந்தைய 2 கண்ணு மாதிரி தானே, எப்படிம்மா நீ ஒரு குழந்தைய இறக்கி விட்டுட்டு ஒரு குழந்தைய காப்பாற்ற உனக்கு மனசு வந்துச்சுன்னு கேட்கிறார். அப்ப அந்த தாய் சொல்றா, தாயினுடைய பெருமை என்ன என்பதற்காக பள்ளிக்கூடத்தில் இதை பாடமாக வைத்திருக்கிறார்கள். நிர்வாகம், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் அத்தனை பேரும் உணர வேண்டும், அதற்காக சொல்லுகின்றேன். அப்ப அந்த தாய் சொல்றா, என் குழந்தைக்கும் பக்கத்து வீட்டு குழந்தைக்கும் சோறு ஊட்டிட்டு இருந்தேன், அந்த நேரத்துல இராணுவம் வந்துருச்சு, 3 பேரையும் காப்பாற்றணும்னு பார்த்தா முடியல, ஒரு குழந்தைய இறக்கி விட்டுட்டு ஒரு குழந்தைய காப்பாத்தினேன். ஐயா, இறக்கி விடப்பட்ட குழந்தை என்னுடைய குழந்தை, இறந்து போன குழந்தை என்னுடைய குழந்தை, காப்பாற்றிய குழந்தை பக்கத்து வீட்டு குழந்தைன்னு சொன்ன. ஒரு தாயினுடைய தியாகம் என்ன என்பதை, பெண்ணினுடைய தியாகம் என்ன என்பதை பிள்ளைகள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பள்ளிக்கூடத்திலே பாடமாக வைத்திருக்கின்றார்கள்.
பிள்ளைங்கள்லாம் ரைட்டு. இப்போ நிறையா அம்மா அப்பா நிறைய பேர் இங்கே இருக்கீங்க. பிள்ளைங்களுக்கு ஒன்றை சொல்லிட்டு அம்மா அப்பாட்ட சொல்கிறேன். எல்லா பிள்ளைகளும் சரி பெரியவர்களும் சரி, தயவு செய்து மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்க. உங்களை வாழ்க்கையில் நீங்கள் முன்னுக்கு வரணும்னா எக்காரணத்தை முன்னிட்டும் உங்களுடைய தாயை உதாசீனப்படுத்தாதீர்கள். ஏன் தெரியுமா? தாயிலிருந்து தான் தலைமுறை தொடங்குகிறது. ஒவ்வொரு தாயும் ஒரு வரலாறு. தலைமுறை மாற்றத்தை உருவாக்கக்கூடிய சக்தி படைத்தவள் நம்முடைய தாய் மட்டுமே. அதனால்தான் மாதா வயிறறிய வாழா ஒரு நாளும் வாரியார். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்கிறது உலக நீதி. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்கிறது கொன்றை வேந்தர். யார் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நீ பிரவேசித்திருக்க முடியாதோ, யாரை இழந்து விட்டால் நீ திரும்ப பெற முடியாதோ, அவளுடைய பெயர்தான் தாய் என்கிறார் ராமலிங்க சுவாமிகள். தமிழகத்திலே கெட்ட பிள்ளை உண்டு, ஆனால் கெட்ட தாய் என்று யாருமே இல்லை என்கிறார் விவேகானந்தர். அப்படின்னா என்னுடைய தாயினுடைய காலடியிலே தான் சொர்க்கம் இருக்கிறதுங்கிறார் நபிகள் நாயகம். உன்னுடைய தாயையும் தந்தையும் கனம் பண்ணுவாயாகங்கிறது பைபிள். இஸ்லாமியர்களுடைய வேதமான குரான்ல என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? வீட்டிற்குள்ளே இருக்கின்ற சொர்க்கத்தை மறந்துவிட்டு சொர்க்க வாசலை வெளியில் தேடுகின்றாயே முட்டாளே, வீட்டுக்குள்ளே இருக்கின்ற உன்னுடைய தாய் தானடா சொர்க்கம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏன்? பலவீனத்திலும் பலவீனமாக 10 மாதம் உங்களை சுமந்து புரண்டு படுத்தால் கூட பிள்ளைக்கு வலிக்குமே என்று கையை தொட்டிலாக்கி கண்ணை விளக்காக்கி இரத்தத்தை பாலாக்கி நம்மை வளர்ப்பவர்கள் தான் நம்முடைய தாய். உண்டாக்கி பாலூட்டி வளர்த்த தாயை உமையவள் என்று உணரீரோ உணர்ச்சி கட்டியிருப்பான் பாரதி. தாய் தாண்டா தெய்வங்கிறான். ஏன் அப்படி சொன்னான் தெரியுமா? வீட்டுல சோறு நல்லா சூடா இருந்தா அப்பா சாப்பிடுவாரு, சோறு நல்லா இருந்தா அண்ணன் சாப்பிடுவான், சோறு மிச்சம் இருந்தால் மட்டுமே அம்மா சாப்பிடுவாள் என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். அதான் தாயோட சிறப்பு. வெளியிலே போய்விட்டு வீட்டிற்கு வருகின்ற பிள்ளை மழையிலே நனைந்து வந்தால் கொடை எடுத்துட்டு போயிடக்கூடாதான்னு அப்பா கேட்பாரு. ஓரமா ஒதுங்கி இருந்துட்டு வரக்கூடாதான்னு அண்ணன் கேட்பான். தாய் என்ன செய்வாள் தெரியுமா? தன் பிள்ளையினுடைய நனைந்த தலையை முந்தானையால் துவட்டி, இந்த பாழா போன மழை என் புள்ள வெளியில போகும்போதா பெய்யணும்னு மழையை திட்டுவாள். அதான் தாய். அப்படிப்பட்ட தாயை நாம் எப்படி மதிக்க வேண்டும் என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இந்த இடத்துல இதை ஏன் சொல்றேன் தெரியுமா? பிள்ளைங்க வளர்ந்தோன்னே அப்பா அம்மாவை மதிக்கிறது இல்லை.
எல்லாத்துக்கும் காரணம் அந்த தாய் தாங்கிறத உணர்றதில்லை. நான் நான் என்ற அகங்காரம் வந்து விடுகிறது. அந்த நான்கிறது யாரு? உன்னுடைய உடலிலே ஓடுகின்ற இரத்த நாளங்கள், எலும்பு, சதை, உயிர், உடல் அத்துணையும் உன்னுடைய பெற்றோர்கள் போட்ட பிச்சை என்பதை மறந்து விடாதே. இங்க வந்தோடனே நடராஜன் வந்து அவங்க அம்மாவை அழைச்சிட்டு வந்து எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. நான் போய் பார்த்தேன். அடுத்தது நடராஜன் போய் அவங்ககிட்ட பேசினாரு. இதை ஏன் சொல்றேன் தெரியுமா? ஓலை குடிசையிலே ஒழுகும் மழை நீரை குழந்தை மேல் படாமல் காப்பதற்காக ஒவ்வொரு தாயும் தன்னுடைய உடலை கூடாரமாக்குகிறாள். நாம் சிறு வயதிலே நனைந்திருப்போம், மழை நீரால் அல்ல நண்பர்களே, தாயினுடைய கண்ணீரால் என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். முதுகெலும்பொடிய பாடுபட்டு முழு வயிறு காணாமல் நம்மை வளர்க்கின்ற தாய். தாயை போற்றி வீழ்ந்தவனும் இல்லை, தாயை தூற்றி வாழ்ந்தவனும் இல்லை. ஏன் அவ்வளவு தூரம்? வரப்பிலே பில்லறுத்து வயலிலே களை எடுத்து கையிலே வடிகின்ற ரத்தத்தை காசாக்கி என்னுடைய ஏழை தாய் என்னை படிக்க வைத்த காரணத்தினால் நான் ஒரு காவல்துறை உயர் அதிகாரியாகவும் உங்களிடம் சிறப்பு விருந்தினராகவும் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன் என்றால் அத்துணை பெருமையும் என்னை பெற்ற தாயே சேரும். அப்படி நீங்க முதல்ல நினைக்கணும். அந்த தாயினுடைய கண்ணிலே கண்ணீர் வருவதற்கு இந்த அரங்கத்திலே உட்கார்ந்திருக்கின்ற யாரும் ஒருபோதும் காரணமாக்கி விடாதீர்கள். ஏன் தெரியுமா? உலகத்திலே துயரமான கண்ணீர் தாயினுடைய கண்ணீர். இது தயவுல ஒரு டாக்டர்கிட்ட இதயத்துல கோளாறுன்னு காமிக்கிறதுக்கு அழைச்சிட்டு போறாங்க. இந்தியாவிலே பெரிய மருத்துவமனை அது. அந்த டாக்டர் கீழே 100 பேர் வேலை பார்க்குறாங்க. அப்பாயின்மெண்ட் வாங்குறதுன்னா 6 மாசம் ஆகும். இது கதை இல்லை, நிஜம். அப்படி அழைச்சிட்டு போகும்போது சின்ன குழந்தைங்கிறதுனால உடனே அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்றாங்க. அந்த டாக்டர் டெஸ்ட் பண்றாரு. குழந்தை 3 மாசம்தான் உயிரோட இருக்கும் அப்படின்னு அம்மா அப்பாவை கூப்பிட்டு சொல்றாரு. அம்மா அப்பாலாம் கதறுகிறார்கள், பதறுகிறார்கள், எல்லாரும் அழுகுறாங்க. வேற வழியே இல்லையான்னு அந்த அம்மா கேட்குறாங்க. ஆப்ரேட் பண்ணலாம், 30% தான் குழந்தை பிழைக்கும், 70% குழந்தை இறக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. ஆப்ரேஷன் பண்ணலாமா வேண்டாமான்னு நீங்க முடிவு பண்ணிங்க. வேற வழி இல்லை, ஆப்ரேஷனுக்கு ஒத்துக்கிறாங்க. ஒரு வாரம் கழிச்சு ஆப்ரேஷன் ஃபிக்ஸ் பண்ணிடுறாரு. தினம் தினம் அந்த டாக்டர் வந்து அந்த ஆப்ரேஷன் கொடுத்து ஒரு வாரம் அட்மிஷன் போட்டு அந்த ரூம் வழியா ரவுண்ட்ஸ் போகும்போது அந்த ஏழை தாய் அந்த குழந்தையிடம், நீ நிச்சயமா பொழைச்சுக்குவ, 10% இருந்தா கூட நீ பொழைச்சுக்குவ, நம்ம வணங்குற தெய்வம் உன்னை கைவிடாது, இப்படி நம்பிக்கையை சொல்றதை பார்த்துக்கிட்டே போறாரு. இவரெல்லாம் ஆப்ரேஷன் பண்ண போறவர், ஒரு நாளைக்கு 10 இதயத்தை அறுக்கிறவர் அவரு. என்னடா கொஞ்சம் தான் வாய்ப்பு இருக்கு, இந்த அம்மா இவ்வளவு நம்பிக்கையை சொல்லுதேன்னு பார்த்துக்கிட்டே போறாரு. ஆப்ரேஷன் பண்ற நாள் அன்னைக்கு டேபிள்ல கொண்டு வந்து அந்த பொண்ணை படுக்க வச்சு முகத்தெல்லாம் கட்டிக்கிட்டு கிரீன் கோட் போட்டுக்கிட்டு 10 டாக்டர் புடை சொல்ல பெரிய டாக்டர் இதயத்தை அறுக்கிறதுக்கு வந்துட்டார். வந்த உடனே அந்த பிள்ளைய ஒரு தட்டு தட்டி கொடுத்து, நீ பயப்படாதம்மா, உன்னை நான் எப்படியும் காப்பாத்திடுவேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கைக்காக சொல்றாரு. அந்த பொண்ணு சொல்லுது, டாக்டர் நான் ஒன்றும் பயப்படல, ஆனா எனக்கு ஒரு சந்தேகம், அதுக்கு நீங்க பதில் சொன்னாதான் நான் ஆப்ரேஷனுக்கு ஒத்துக்குவேங்குது. என்னம்மா சந்தேகம்னு கேட்கிறாரு. இதயத்தை ஓப்பன் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்களே, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரினா இதயத்தையே பொளந்து ஓப்பன் பண்ணுவீங்களா அறுப்பீங்களான்னு கேட்குது. பயப்படாதம்மா, வலிக்காம செய்யறேன்னு சொல்றாரு. அப்ப அந்த பொண்ணு சொல்லுது, எனக்கு வலிக்கும்லாம் நான் ஒன்றும் பயப்படல, எங்க அம்மா என்னுடைய இதயத்துல கடவுள் இருக்காருன்னு சொன்னாங்க, இதயத்தை அறுக்கும் போது கடவுளுக்கு காயம் பற்றாம பாத்துக்குங்க, நான் கடவுளை பார்த்ததில்ல, முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் நல்லா ஆயிடுவேன், கடவுள் எப்படி இருந்தாருன்னு கேட்பேன், நீ சொல்லணும்டாங்க. மிரண்டு போறாரு டாக்டர். என்னடா அந்த பிள்ளை இவ்வளவு நம்புது என்ன? ஆபரேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 5.5 மணி நேரம் ஆபரேஷன் பண்ணணும். 50வது நிமிடத்திலே இதயத்திற்கு வருகின்ற இரத்த குழாய்கள் அத்துணையும் அடைபட்டு இதய துடிப்பு நின்று விடுகிறது. குழந்தை இறந்து போச்சு அப்படின்னு முடிவு பண்றாரு டாக்டர். தன்னுடைய படிப்பு, தன்னுடைய முயற்சி எல்லாத்தையும் பண்ணி பார்த்தாச்சு, ஆனா குழந்தை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தையினுடைய பாடியை க்ளோஸ் பண்ணி அவங்க அம்மா அப்பாட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது அவர் நினைக்கிறாரு, நம்ம படிச்ச படிப்பு தான் காப்பாத்தல, அந்த ஏழை தாய் இப்படி வந்து ஒரு நம்பிக்கை விதைகளை அந்த பெண்ணினுடைய மனதிலே விதைத்தாலே அதை முழுசா நம்பி அந்த பொண்ணு நான் பொழைச்சுக்குவேன்னு சொன்னுச்சே, அதுக்காக கூட பொழைக்கலையே அப்படின்ட்டு கண்ணை தொடச்சிக்கிட்டு கண்ணாடியை கழட்டிட்டு ஒரு அடி எடுத்து வைக்கிறார். பக்கத்துல இருக்கிற லேடி டாக்டர் ஒரு தட்டு தட்டி, டாக்டர் இதயத்துக்கு ரத்தம் வருது, blood is coming to the heart அப்படிங்குது. உடனே எல்லா மிஷின் நின்று போன மிஷின்லாம் ஆப்ரேட் பண்றாங்க. 5.5 மணி நேரம் ஆப்ரேஷன் நடக்குது. குழந்தை பிழைச்சிக்குது. பிழைச்ச உடனே எல்லாரையும் கூப்பிடுறாரு டாக்டர், மற்ற டாக்டர்லாம், இது மாதிரி யாராவது பாத்துறீங்களாடா இது வரைக்கும் ஒரு நிமிஷம் இதயம் நின்று போய் திரும்ப துடிச்சதுங்கிறாரு. இல்லைங்கிறாங்க. சரி, நான் இப்போ அந்த குழந்தைய பார்க்க போறேன், ஒரு வாரம் ஆச்சு, தையெல்லாம் பிரிச்சாச்சு, அந்த குழந்தை கடவுள் எப்படி இருக்குன்னு கேட்குமே, நான் என்னடா சொல்றதுன்னு கேட்கிறாரு. ஆளுக்கு ஒரு பதில் சொல்றாங்க எல்லா டாக்டரும். இவர் ஒரு முடிவோட போறாரு. அங்க போனோடனே அந்த குழந்தை எந்திரிச்சு ஓடியாந்து இவர் காலை கட்டி பிடிச்சிக்கிட்டு, நான் பொழைச்சிருவேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது மாதிரியே பொழைச்சிட்டேன், நீங்க பாத்தீங்களா குழந்தைய, நான் பொழைச்சதெல்லாம் எப்படி ஆப்ரேட் பண்ணீங்கன்னு உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியாது, ஆனா நான் பொழைச்சிட்டேன் பாத்தீங்களா, ஒரே ஒரு கேள்விதான் உங்கள்கிட்ட, கடவுள் எப்படி இருந்தார் அப்படின்னு கேக்குது. இது கேட்கும்னு நினைச்சுதானே அவர் போனாரு. கடவுள் இப்படித்தான் இருந்தார் என்று கையை பின்னால் காண்பித்து விட்டு டாக்டர் நகர்ந்து கொண்டார். அந்த இடத்திலே அந்த பெண்ணினுடைய ஏழை தாய் நின்று கொண்டிருந்தாள். 3 மாசத்துக்கு முன்னாடி ஜப்பான் நாட்டுக்கு போயிருந்தேங்க. அங்க பிள்ளைங்களுக்கு பாடமா வச்சிருக்கிறாங்க. அது என்னன்னு கேட்டு டிரான்ஸ்லேட் பண்ண சொல்லி படிச்சேன். வியந்து போனேன். 50 ஆண்டுகளுக்கு முன்னால் இராணுவ ஆட்சியிலே ஜப்பான் இருக்கும்போது இராணுவ வீரர்கள் ஓடி வந்து யாரெல்லாம் பார்க்கறானோ எல்லாத்தையும் வெட்டிட்டு கொள்ளையடிச்சிட்டு போயிடுவான். அது மாதிரி ஒரு தாய் 2 குழந்தைகளுக்கு சோறூட்டி கொண்டு உட்கார்ந்திருக்கின்றால் வாசலிலே. இராணுவம் வருதுன்னு எல்லாரும் ஓடுறாங்க மறைவிடத்தை நோக்கி. இந்த தாயை 2 குழந்தையும் இடுப்புல வச்சுட்டு ஓடுறான். அப்படி ஓடும்போது பக்கத்துல குளம்படி சத்தம் கேட்கறது, குதிரை பின்னாடி வந்துடுச்சு, 3 பேரும் செத்து போயிடுவோம்னு நினைக்கிறான். ஒரு நிமிஷம் நின்று 2 குழந்தையினுடைய முகத்தையும் பார்த்துட்டு ஒரு குழந்தைய மட்டும் இறக்கி விட்டுட்டு ஒரு குழந்தையோட ஓடுறான், மறைவிடத்துக்கு போயிடுறான். போய் அங்கேருந்து திரும்பி பார்க்கிறா, இறக்கி விடப்பட்ட குழந்தையினுடைய தலை இராணுவ வீரனுடைய கத்தியினால் துண்டாக்கப்படுவதை பார்த்து கதறி கதறி அழுகிறான். இராணுவர்கள் கொள்ளையடிச்சிட்டு போயிடுறாங்க. திரும்பி வந்தாங்க எல்லாரும் மறைவிடத்திலேருந்து. ஒரு பெரியவர் வந்து அந்த அம்மாவை கூப்பிட்டு, ஒரு தாய்க்கு 2 குழந்தைய 2 கண்ணு மாதிரி தானே, எப்படிம்மா நீ ஒரு குழந்தைய இறக்கி விட்டுட்டு ஒரு குழந்தைய காப்பாற்ற உனக்கு மனசு வந்துச்சுன்னு கேட்கிறார். அப்ப அந்த தாய் சொல்றா, தாயினுடைய பெருமை என்ன என்பதற்காக பள்ளிக்கூடத்தில் இதை பாடமாக வைத்திருக்கிறார்கள். நிர்வாகம், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் அத்தனை பேரும் உணர வேண்டும், அதற்காக சொல்லுகின்றேன். அப்ப அந்த தாய் சொல்றா, என் குழந்தைக்கும் பக்கத்து வீட்டு குழந்தைக்கும் சோறு ஊட்டிட்டு இருந்தேன், அந்த நேரத்துல இராணுவம் வந்துருச்சு, 3 பேரையும் காப்பாற்றணும்னு பார்த்தா முடியல, ஒரு குழந்தைய இறக்கி விட்டுட்டு ஒரு குழந்தைய காப்பாத்தினேன். ஐயா, இறக்கி விடப்பட்ட குழந்தை என்னுடைய குழந்தை, இறந்து போன குழந்தை என்னுடைய குழந்தை, காப்பாற்றிய குழந்தை பக்கத்து வீட்டு குழந்தைன்னு சொன்ன. ஒரு தாயினுடைய தியாகம் என்ன என்பதை, பெண்ணினுடைய தியாகம் என்ன என்பதை பிள்ளைகள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பள்ளிக்கூடத்திலே பாடமாக வைத்திருக்கின்றார்கள். நம்ம எல்லாரும் இப்ப இங்க உட்கார்ந்துருக்கோம். எல்லா பெற்றோர்களுக்கும் பிள்ளைங்களை நல்லா வளர்க்கணும்னு ஆசை. எங்க பிரச்சனை வருதுன்னா, பெற்றோர்கள் அத்துணை பேருக்கும் பிள்ளை பாசம் உலகம் முழுக்க ஒரே மாதிரி தான். ஆனால் தமிழகத்து பெற்றோர்களுக்கு தனி பாசம். பிள்ளை பிறக்கும் போதே அது பில்கேட்ஸ் ஆயிரணும்னு எல்லா அம்மாவுக்கும் கனவு. பிள்ளை 6ஆம் வகுப்பு படிக்கும் போதே அப்துல் கலாம் ஆயிரணும்னு எல்லா அப்பாவுக்கும் கனவு. ஆனால் ஒன்று மட்டும் உங்களுக்கு தெரியறதில்ல, பில்கேட்ஸினுடைய அம்மாவோ அப்துல் கலாமுடைய அப்பாவோ கனவு காணவில்லை. கனவு கண்டது பில்கேட்ஸும் அப்துல் கலாமும் தான் என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நீங்க உங்களுடைய கனவை புள்ள கண்ணுல பார்க்க ஆரம்பிச்சா நடக்காது. அதே மாதிரி எக்காரணத்தை கொண்டும் நீங்க பெற்றோர்கள் எல்லாரும் இங்க இருக்கிறீங்க, பிள்ளைகளை வந்து தேவையில்லாம தாங்கு தாங்குன்னு தாங்காதீங்க. பிள்ளைகளை தைரியமா வளங்க, பிள்ளைங்களை சொந்த காலில் நிக்க விடுங்க. எல்லாத்தையும் நீங்க செஞ்சு கொடுத்து பிள்ளைங்களை முடமாக்கிறாதீங்க. இதை நான் திரும்ப திரும்ப சொல்றதுக்கு காரணம், அம்மா அப்பா என்ன செய்யறோமோ அதை தான் பிள்ளைங்க செய்யும். அம்மா அப்பா என்ன சொல்றோமோ அதை கேட்காது. ஏன் அப்படி சொல்றேன்னு தெரியுமா? நீங்க வீட்டில் படுத்துக்கிட்டு பக்கத்து வீட்டு மாமா வந்து கேட்டா இல்லைன்னு சொல்லுன்னா அந்த பிள்ளை போய் இல்லைன்னு சொல்லும். அடுத்த நாள் சினிமாவுக்கு போயிட்டு வந்து ஸ்பெஷல் கிளாஸ் போயிட்டு வந்தேன்னு உங்கள்கிட்டயே சொல்லும். நம்ம தானே பொய் சொல்ல சொல்லித்தரோம். 24 மணி நேரம் மெகா சீரியல் பார்ப்பதிலேயே நேரத்தை வீணாக்குகின்ற அம்மாலாம் பிள்ளைங்களை வந்து டிவி பார்க்காதன்னு சொல்றதுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கு? நினைச்சு பாருங்க. நீங்க சொல்றது தானே அது செய்யும்.
அப்போ நம்ம எப்படி வாழ்ந்து காட்டுகின்றோமோ, நடந்து காட்டுகின்றோமோ, அதை பார்த்து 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 தான் பிள்ளைங்க வளரும். அதனால நீங்க பிள்ளைங்களை நல்லபடியா வளர்க்கணும்னா விரை ஒன்று போட சுரை ஒன்று முளைக்காது. நீங்க அது மாதிரி வாழ்ந்து காமிக்கணும். கடைசியா பெண் பிள்ளைகளினுடைய நிறைய பொம்பளை பிள்ளைங்க உட்கார்ந்துருக்கிறீங்க, முன்னாலேயே நிறைய பேர் இருக்கீங்க. உங்களோட தைரியம் என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு சம்பவத்தை சொல்லி முடிச்சிடுறேன். இப்போ இங்கே படித்தாங்க இங்கிலீஷில், அகில இந்திய துப்பாக்கி சுடுற போட்டியில் 3 தடவை கலந்துக்கிட்டு இவர் தங்கப்பதக்கம் வாங்கினாரு அப்படின்னு சொல்லி. அது உண்மைதான். ஆனால் இன்னொரு சம்பவம் உங்களுக்கு சொல்கிறேன். 4வது முறையாக நான் தங்கப்பதக்கம் வாங்குவேன் என்று தமிழக காவல்துறை என்னை தேர்வு செய்து அகில இந்திய போட்டிக்கு அனுப்பியது. நான் 3 தடவை தங்கப்பதக்கம் வாங்கும் போதும் கேரளால இருந்து அச்சுதன் நாயர்னு ஒரு IPS officer வருவார். என்னை விட வயதுல மூத்தவர். எப்படியும் அவரை விட ஒரு அரை மார்க் ஒரு மார்க் நான் கூட வாங்கிடுவேன், நான் ஜெயிச்சிருவேன். அதனால எனக்கு தங்கமும் அவருக்கு வந்து வெள்ளியும் கிடைக்கும். இதை எனக்காக சொல்லலை, பெண்களுக்காக சொல்லுகின்றேன். உங்களுக்கு தெரியும், 100 கஜ தூரத்தில் டார்கெட் இருக்கும். புல்லில் அடித்தா 5 மார்க், அவுட்டரில் அடித்தா 2 மார்க், இன்னரில் அடித்தா 1 மார்க். இது வந்து எல்லாருக்கும் உள்ள மார்க்கு. ஒவ்வொரு தடவையும் ஏதோ ஒரு அரை மார்க்கில் நான் ஜெயிச்சிருவேன். 4வது தடவை போகும்போது முயற்சிக்கு முன்னால் வருகின்ற தயக்கத்தையும் வெற்றிக்கு பின்னால் வருகின்ற மயக்கத்தையும் ஒரு மனிதன் விட்டொழிக்க வேண்டும், இல்லாவிட்டால் அவன் முன்னேற முடியாதுன்னு எனக்கு சொல்லி தரத்துக்கு ஆள் இல்லை. நம்ம தான் 3 தடவை ஜெயிச்சிருக்கோமே, நம்மளை யாரா ஜெயிக்க முடியும்ட்டு நான் போகிறேன். அங்கே போனோன்னா அச்சுத நாயர் எங்கேன்னு கேட்டேன். அவர் ரிட்டையர்ட் ஆகிட்டாருன்னாங்க. எனக்கு மகா மகிழ்ச்சி, நமக்கு போட்டியே இல்லைன்னு. நாக் அவுட் சிஸ்டம் எல்லாரும் அவுட் ஆனதுக்கப்புறம் என்னோட போட்டி போடுறதுக்கு கடைசியாக ஒரு பொண்ணு வந்து நின்றுச்சு, IPS officer கேரளாலேருந்து, அர்ச்சனான்னு பேர். எனக்கு பெரிய ஆச்சரியம். 45 வருடங்களுக்கு முன்னால் துப்பாக்கி சுடுகின்ற போட்டியிலே 3 முறை தங்கம் வாங்கிய என்னை ஜெயிப்பதற்கு ஒரு பெண். நான் உடனே என்ன நினைக்கிறேன், இந்த பொண்ணால் என்ன பண்ண முடியும், நம்மளை இது ஜெயிச்சிருமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு டாஸ் போடுவாங்க. டாஸ் எல்லாம் வேண்டாம், நானே முன்னாடி சுடுறேன்னு. அந்த பொண்ணு இந்த மாதிரி உட்காந்துருந்துச்சு, சுடுங்கன்னுச்சு. நான் போய் சுட்டேன். ஒரு நாளைக்கு 20 ரவுண்டு ப்ராக்டிஸ் பண்ணுறவன் நான். 6 ரவுண்டில் 5 ரவுண்டு புல்லு, நல்ல மார்க்கு, 1 ரவுண்டு இன்னர், நான் தான் ஜெயிப்பேன்னு வந்து உட்கார்றேன். வாழ்ற தேவாரம்லாம் என்னோட உட்காந்துருக்கேன். அந்த பொண்ணு அங்கே வந்துச்சு, அதுவும் ஒரே மூச்சில் சுட்டுச்சு. 6க்கு 5 ரவுண்டு புல்லு, 1 ரவுண்டு இன்னர், 2 பேரும் ஈக்குவல் மார்க்கு. எனக்கு ரொம்ப ஆச்சரியம், எப்படா ஒரு பொண்ணு முத தடவை வரும்போதே இவ்வளோ நல்லா சுடுதுன்னு. எல்லா போலீஸ் ஆஃபீஸரும் சொன்னாங்க, அந்த டார்கெட்டை பாருன்னு. நான் பார்த்தேன், எல்லா துப்பாக்கி குண்டுகளும் என்னுடைய குண்டுகள் துளைத்ததை விட அந்த பெண்ணினுடைய டார்கெட்ல குண்டுகள் நெருக்கமாக துளைத்திருந்தது. குரூப்பிங்னு சொல்லுவோம். என்னடா நம்மளை விட அந்த பொண்ணு நல்லா சுடுதே அப்படின்னு நினைச்சிட்டு வரும்போது 2 பேரும் ஈக்குவல் மார்க்கு டாஸ் போட்டுடலாமான்னு கேட்டார் ஜட்ஜு. நான் உடனே எஸ்ன்னு. அந்த பொண்ணு எந்திரிச்சு வந்து டாஸ் எல்லாம் போட முடியாது, இது சீட்டு குலுக்கி போட்டு எடுக்கிற விஷயம் இல்லை, திறமையின் அடிப்படையில் முடிவு செய்யறது, உனக்கு தைரியம் இருந்தா வாடா திரும்ப சுடலான்னுச்சு.
ஒத்துக்கொண்டேன், வேற வழி இல்லை. 10 ரவுண்டு கொடுத்துட்டான். உலகத்தில் உள்ள தெய்வங்கள் எல்லாத்தையும் வேண்டிக்கிட்டு ஒரே மூச்சில் 10 ரவுண்டு சுட்டா 9 ரவுண்டு புல்லு, ஒரு ரவுண்டு இன்னர். பிராக்டிஸ்ல கூட நான் அப்படி சுட்டதில்லை. அந்த பொண்ணு அங்கேருந்து வந்துச்சு, ஒரே மூச்சில் 10 ரவுண்டையும் சுட்டுச்சு. 10க்கு 10 புல். நான் தோற்று போய்விட்டேன். நான் தோத்தோன்னு இன்னமே தான் கிளைமேக்ஸு. நான் தோத்தோன்னு துப்பாக்கி தூக்கி கீழே போட்டேன். அந்த பொண்ணை தொடச்சி எடுத்து கொடுத்துட்டு எனக்கு சல்யூட் அடிச்சிச்சு. நான் எந்திரிச்சு சல்யூட் அடிச்சு, ஏமா நாளில் உனக்கு அடிக்கணும், நீ எதுக்கு எனக்கு அடிக்கிற, நான் தோத்து போயிட்டேன்ல அப்படின்னு சொன்னேன். அந்த பொண்ணு என்ன தெரியுமா சொன்னுச்சு? கலியமூர்த்தி எஸ்பி அவர்களே, என்னிடம் தோற்றதற்காக நீங்கள் துளி கூட வருத்தப்படக்கூடாது. ஏன் தெரியுமா? உங்களிடம் 3 முறை தங்கப்பதக்கத்தை பறிகொடுத்த அச்சுத நாயர் என்னுடைய தந்தை, நான் அவளுடைய மகள் என்று கூறியது. அப்படின்னா பெண்களினுடைய திறமை எவ்வளவு பெருசு. ஒரு அப்பா சாதிக்க முடியாத ஒரு பொண்ணு வந்து சாதிக்குதுன்னா, பெண்கள் வந்து நம்மளால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தயவு செய்து நினைக்காதீங்க. இங்கே அமர்ந்திருக்கின்ற எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும். உங்களிடத்தில் இல்லாம இல்லாத நிலை வேண்டும். பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும்.
திறர் பொருட்டால் கொல்லா துலகெனின் யாரும் விலை பொருட்டால் ஓன்றருவாரில் முயுவ விளக்க உரை. புலால் தின்னும் பொருட்டு உலகத்தார் உயிர்களைக் கொல்லா திருப்பாரானால் விலையின் பொருட்டு ஓன் விற்பவர் இல்லாமல் போவார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தின்பதற்காகவே கொலை செய்பவர் இல்லை என்றால் இறைச்சியை விலைக்கு தருபவரும் உலகில் எங்கும் இருக்க மாட்டார். கலைஞர் விளக்க உரை. புலால் உண்பதற்காக உலகினர் உயிர்களைக் கொல்லாதிருப்பின் புலால் விற்பனை செய்யும் தொழிலை எவரும் மேற்கொள்ள மாட்டார். திறர் பொருட்டால் கொல்லா துலகெனின் யாரும் விலை பொருட்டால் ஓன்றருவாரில் முயுவ விளக்க உரை. புலால் தின்னும் பொருட்டு உலகத்தார் உயிர்களைக் கொல்லா திருப்பாரானால் விலையின் பொருட்டு ஓன் விற்பவர் இல்லாமல் போவார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தின்பதற்காகவே கொலை செய்பவர் இல்லை என்றால் இறைச்சியை விலைக்கு தருபவரும் உலகில் எங்கும் இருக்க மாட்டார். கலைஞர் விளக்க உரை. புலால் உண்பதற்காக உலகினர் உயிர்களைக் கொல்லாதிருப்பின் புலால் விற்பனை செய்யும் தொழிலை எவரும் மேற்கொள்ள மாட்டார். திறர் பொருட்டால் கொல்லா துலகெனின் யாரும் விலை பொருட்டால் ஓன்றருவாரில் முயுவ விளக்க உரை. புலால் தின்னும் பொருட்டு உலகத்தார் உயிர்களைக் கொல்லா திருப்பாரானால் விலையின் பொருட்டு ஓன் விற்பவர் இல்லாமல் போவார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தின்பதற்காகவே கொலை செய்பவர் இல்லை என்றால் இறைச்சியை விலைக்கு தருபவரும் உலகில் எங்கும் இருக்க மாட்டார். கலைஞர் விளக்க உரை. புலால் உண்பதற்காக உலகினர் உயிர்களைக் கொல்லாதிருப்பின் புலால் விற்பனை செய்யும் தொழிலை எவரும் மேற்கொள்ள மாட்டார். திறர் பொருட்டால் கொல்லா துலகெனின் யாரும் விலை பொருட்டால் ஓன்றருவாரில் முயுவ விளக்க உரை. புலால் தின்னும் பொருட்டு உலகத்தார் உயிர்களைக் கொல்லா திருப்பாரானால் விலையின் பொருட்டு ஓன் விற்பவர் இல்லாமல் போவார்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தின்பதற்காகவே கொலை செய்பவர் இல்லை என்றால் இறைச்சியை விலைக்கு தருபவரும் உலகில் எங்கும் இருக்க மாட்டார். கலைஞர் விளக்க உரை. புலால் உண்பதற்காக உலகினர் உயிர்களை கொல்லாதிருப்பின் புலால் விற்பனை செய்யும் தொழிலை எவரும் மேற்கொள்ள மாட்டார். திறர் பொருட்டால் கொல்லா துலகெனின் யாரும் விலை பொருட்டால் ஓன்றருவாரில் முயூவ விளக்க உரை. புலால் தின்னும் பொருட்டு உலகத்தார் உயிர்களைக் கொல்லா திருப்பாரானால் விலையின் பொருட்டு ஓன் விற்பவர் இல்லாமல் போவார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தின்பதற்காகவே கொலை செய்பவர் இல்லை என்றால் இறைச்சியை விலைக்கு தருபவரும் உலகில் எங்கும் இருக்க மாட்டார். கலைஞர் விளக்க உரை. புலால் உண்பதற்காக உலகினர் உயிர்களை கொல்லாதிருப்பின் புலால் விற்பனை செய்யும் தொழிலை எவரும் மேற்கொள்ள மாட்டார். திறர் பொருட்டால் கொல்லா துலகெனின் யாரும் விலை பொருட்டால் ஓன்றருவாரில் முயூவ விளக்க உரை. புலால் தின்னும் பொருட்டு உலகத்தார் உயிர்களைக் கொல்லா திருப்பாரானால் விலையின் பொருட்டு ஓன் விற்பவர் இல்லாமல் போவார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தின்பதற்காகவே கொலை செய்பவர் இல்லை என்றால் இறைச்சியை விலைக்கு தருபவரும் உலகில் எங்கும் இருக்க மாட்டார். கலைஞர் விளக்க உரை. புலால் உண்பதற்காக உலகினர் உயிர்களை கொல்லாதிருப்பின் புலால் விற்பனை செய்யும் தொழிலை எவரும் மேற்கொள்ள மாட்டார். திறர் பொருட்டால் கொல்லா துலகெனின் யாரும் விலை பொருட்டால் ஓன்றருவாரில் முயூவ விளக்க உரை. புலால் தின்னும் பொருட்டு உலகத்தார் உயிர்களைக் கொல்லா திருப்பாரானால் விலையின் பொருட்டு ஓன் விற்பவர் இல்லாமல் போவார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தின்பதற்காகவே கொலை செய்பவர் இல்லை என்றால் இறைச்சியை விலைக்கு தருபவரும் உலகில் எங்கும் இருக்க மாட்டார். கலைஞர் விளக்க உரை. புலால் உண்பதற்காக உலகினர் உயிர்களை கொல்லாதிருப்பின் புலால் விற்பனை செய்யும் தொழிலை எவரும் மேற்கொள்ள மாட்டார். திறர் பொருட்டால் கொல்லா துலகெனின் யாரும் விலை பொருட்டால் ஓன்றருவாரில் முயூவ விளக்க உரை. புலால் தின்னும் பொருட்டு உலகத்தார் உயிர்களைக் கொல்லா திருப்பாரானால் விலையின் பொருட்டு ஓன் விற்பவர் இல்லாமல் போவார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தின்பதற்காகவே கொலை செய்பவர் இல்லை என்றால் இறைச்சியை விலைக்கு தருபவரும் உலகில் எங்கும் இருக்க மாட்டார். கலைஞர் விளக்க உரை. புலால் உண்பதற்காக உலகினர் உயிர்களை கொல்லாதிருப்பின் புலால் விற்பனை செய்யும் தொழிலை எவரும் மேற்கொள்ள மாட்டார். திறர் பொருட்டால் கொல்லா துலகெனின் யாரும் விலை பொருட்டால் ஓன்றருவாரில் முயூவ விளக்க உரை. புலால் தின்னும் பொருட்டு உலகத்தார் உயிர்களைக் கொல்லா திருப்பாரானால் விலையின் பொருட்டு ஓன் விற்பவர் இல்லாமல் போவார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தின்பதற்காகவே கொலை செய்பவர் இல்லை என்றால் இறைச்சியை விலைக்கு தருபவரும் உலகில் எங்கும் இருக்க மாட்டார்.
கலைஞர் விளக்க உரை. புலால் உண்பதற்காக உலகினர் உயிர்களைக் கொல்லாதிருப்பின் புலால் விற்பனை செய்யும் தொழிலை எவரும் மேற்கொள்ள மாட்டார். திறர் பொருட்டால் கொல்லா துலகெனின் யாரும் விலை பொருட்டால் ஊன்றருவாரில் முயுவ விளக்க உரை. புலால் தின்னும் பொருட்டு உலகத்தார் உயிர்களைக் கொல்லா திருப்பாரானால் விலையின் பொருட்டு ஓன் விற்பவர் இல்லாமல் போவார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தின்பதற்காகவே கொலை செய்பவர் இல்லை என்றால் இறைச்சியை விலைக்கு தருபவரும் உலகில் எங்கும் இருக்க மாட்டார். கலைஞர் விளக்க உரை. புலால் உண்பதற்காக உலகினர் உயிர்களைக் கொல்லாதிருப்பின் புலால் விற்பனை செய்யும் தொழிலை எவரும் மேற்கொள்ள மாட்டார். திறர் பொருட்டால் கொல்லா துலகெனின் யாரும் விலை பொருட்டால் ஊன்றருவாரில் முயுவ விளக்க உரை. புலால் தின்னும் பொருட்டு உலகத்தார் உயிர்களைக் கொல்லா திருப்பாரானால் விலையின் பொருட்டு ஓன் விற்பவர் இல்லாமல் போவார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தின்பதற்காகவே கொலை செய்பவர் இல்லை என்றால் இறைச்சியை விலைக்கு தருபவரும் உலகில் எங்கும் இருக்க மாட்டார். கலைஞர் விளக்க உரை. புலால் உண்பதற்காக உலகினர் உயிர்களைக் கொல்லாதிருப்பின் புலால் விற்பனை செய்யும் தொழிலை எவரும் மேற்கொள்ள மாட்டார்.